இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் பொலி பொலி வியாழக்கிழமைக்கு உரியது. பொலி பொலி என்று நெல் வெட்டி அதனை நெல்லை பதம் இட செய்யும் போது அதனை பொலி பொலி என்று சொல்லித்தான் அதனை கட்டி அடிப்பார்கள். பொலி என்றால் பொலிதல், அதாவது அழகாக இருப்பதை பொலி பொலி என்று சொல்லுவார்கள். இவள் பொலிவாக இருக்கிறாள் என்று சொல்லுவார்கள். ஒருவர் ஒரு மணமகனை ஒரு மணமகளை பார்த்து இவருக்கு இவர் பொலிவாக இருக்கிறார், அதாவது அவர் பொலிவானவர் என்று கூட சொல்வார்கள். அதாவது செழித்திருத்தல் இவற்றையும் கூறுவது. மற்றது அதிகரிப்பு. அதிகரிப்பு அதாவது கூடினதாக வரும்போது அதிகரித்து விட்டது. இம்முறை குறைவாக காய்த்த மரம் இப்போது நிறைய காய்த்திருந்தால் இந்த முறை அது நிறைய காய்த்திருப்பதனால் அதிகரித்திருக்கிறது முந்தைய முன்னைய காலத்தை விட என்று சொல்லுவார்கள். பொலி பொலி. நன்றி, வணக்கம்.